தமிழகத்தை பொறுத்தவரை இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென் தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும், வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பதிவாகியுள்ளது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் இதன் காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்த ஐந்து தினங்களுக்கான அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்காம் தேதி வரை அடுத்த ஐந்து தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக இயல்பை விட குறைவாக இயல்பை ஒட்டியும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், வடக்கு கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், வடக்கு கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, தெற்கு கேரளா கடலோர பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இருபத்தி நான்காம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, தெற்கு கேரளா கடலோர பகுதிகள், தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல், மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். ஆழ்கடல் மீனவர்கள் வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பன்னெண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மதுரை மாவட்டம் தல்லாக்குளம் பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலை நிலையம், திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் தாலுகா அலுவலகம் பந்தலூர் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், தஞ்சாவூர் மாவட்டம் எச்சன் விடுதி தருமபுரி, மதுரை மாவட்டம் விரகனூர் அணை, மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர், மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, திருப்பூர் மாவட்டம் மூலனூர், நீலகிரி மாவட்டம் கிளாம்பாக்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்மலை தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, திருப்பூர் மாவட்டம் நீர்த்தேக்கம், திருவண்ணாமலை மாவட்டம் கலசரப்பாக்கம், சேலம் மாவட்டம் வாழப்பாடி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஏடபிள்யூஎஸ், தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், சேலம் மாவட்டம் ஏற்காடு, நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், நீலகிரி மாவட்டம் கொடநாடு, ஈரோடு மாவட்டம் நம்பியூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்னார் அணை, சேலம் மாவட்டம் கங்கவல்லி, நீலகிரி மாவட்டம் எமரலாடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம், திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில், நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, தேனி மாவட்டம் வைகை அணை, தருமபுரி மாவட்டம் அரூர், சேலம் மாவட்டம் ஓமலூர் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்கரி துர்க்கம், கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையார், நீலகிரி மாவட்டம் சிறுமுள்ளி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி நகரம், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், கரூர் மாவட்டம் மயிலம்பட்டி, மதுரை மாவட்டம் பேரையூர், ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், விருதுநகர் மாவட்டம் கோவிலங்குளம், நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, ஈரோடு மாவட்டம் ஈரோடு பிடிஓ, திண்டுக்கல் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக இயல்பை விட குறைவாக இருந்தது. திருத்தணியில் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.